சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் விமான நிலையங்களில் பயணிகள் காலணிகளை சோதனையிடும் நடைமுறை நீக்கம். ஜெனீவாவில் ஞாயிறு கடை துறப்புக்கு எதிராக மக்கள் வாக்கெடுப்பு. ஃப்ரீபர்க்கில் தாய் மற்றும் சிசு கொலைக்கு எதிராக பேரணியில் இறங்கிய மக்கள். ஆன்லைன் காவல் நிலையத்தை அறிமுகப்படுத்திய சூரிச் போலீசார். புட்டினால் கடத்தப்பட்ட குழந்தைகள். சுவிஸின் உதவியை நாடியுள்ள யுக்ரைன். சுவிஸ் ரயில் நிலையங்களில் மாற்றுத்திறனாளிகள் பயணிக்க மேலும் வசதி.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்தி நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் விடிஎஸ் பினான்ஸ் நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். விடிஎஸ் பினான்ஸ் சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்காவில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தொடங்கப்பட்ட பயணிகளிடமிருந்து காலணிகளை கழற்றும் பாதுகாப்பு நடைமுறை தற்போது அவசியமில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க உள்துறை அமைச்சர் கிறிஸ்டி நோம் தற்போது விமான நிலையங்களில் பயன்படுத்தப்படும் நவீன பாதுகாப்பு கருவிகள் இந்த நடைமுறையை தேவையற்றதாக மாற்றிவிட்டதாக தெரிவித்துள்ளார். நம் சோதனை முறைகள் தற்போது மிகவும் மேம்பட்டுள்ளன என அவர் கூறியுள்ளார். இந்த புதிய மாற்றம் சுருக்கமாகவும் பிரிவுகள் இடையே ஒருங்கிணைந்த பாதுகாப்பு அணுகுமுறையையும் அடிப்படையாக கொண்டுள்ளன. சுவிஸ் விமான நிலையங்களில் இந்த நடைமுறை பற்றிய நிலைமை மாறுபடுகிறது. சூரிச் விமான நிலையத்தில் பொதுவாக பயணிகள் காலணிகளை கழற்ற தேவையில்லை. ஆனால் மெட்டல் பாகங்கள், தடிப்பான அடிகள் அல்லது சந்தேகத்துக்கிடமான வடிவமைப்புகள் உள்ள காலணிகள் இருந்தால் பாதுகாப்பு ஊழியர்கள் அவற்றை கழற்றச் சொல்லலாம். அவ்வாறு அழகாக வரிசைப்படுத்தப்பட்ட காலணிகள் கைப்பை போன்று ஸ்கேன் செய்யப்படும். பாசலில் உள்ள யூரோ ஏர்போர்ட் விமான நிலையத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து ஷூ ஸ்கேனர் எனப்படும் கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இவை பயணிகள் காலணிகளை கழற்றாமலேயே கீழ்ப்பகுதியில் உள்ள பொருட்களை ஸ்கேன் செய்து கண்டறிய உதவுகின்றன. பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் இந்த கருவி மூலம் உடனடியாக அலாம் நிறுத்தப்படுகிறது. மிக குறைவான சந்தர்ப்பங்களில் மட்டுமே பயணிகளை மேலதிகமாக சோதனை செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இந்த பாதுகாப்பு நடைமுறை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அமல்படுத்தப்பட்டது. அதற்கு காரணமாக இருந்தது ரிச்சர்ட் ரீட் என்ற பயணியின் தாக்குதல் முயற்சியாகும். அவர் தனது காலணியில் வெடிகுண்டு வைத்து விமானத்தில் தீ வைத்து தாக்க முயற்சித்தார். ஆனால் விமானத்தில் பயணிகளும் ஊழியர்களும் இணைந்து அவரை தடுத்திருந்தனர். தற்போது அவர் அமெரிக்காவின் ஓர் உயர் பாதுகாப்பு சிறையில் வாழ்நாள் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். மொத்தத்தில் அமெரிக்கா மற்றும் சுவிஸ் விமான நிலையங்களில் பாதுகாப்பு நடைமுறைகள் தற்போது பயணிகள் வசதிக்கு ஏற்றவாறு மேம்படுத்தப்பட்டுள்ளன. காலணிகள் கழற்றும் கட்டாயம் பெரும்பாலும் இல்லாத நிலையில் பயணிகள் பாதுகாப்பாகவும் சீராகவும் பயணம் செய்யும் சூழல் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவா மாநிலத்தில் கடைகள் வருடத்துக்கு இரண்டு ஞாயிறுகளில் திறக்க அனுமதிக்கும் புதிய சட்டத்துக்கு எதிராக தொழிற்சங்கங்கள் மற்றும் இடதுசாரி கட்சிகள் இணைந்து மக்கள் வாக்கெடுப்பை நடத்த எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கையெழுத்துக்களை தாக்கல் செய்துள்ளன. தேவையான குறைந்தபட்ச நான்காயிரத்து இருநூறு கையெழுத்துக்களை விட இது இரண்டு மடங்கு அதிகமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் எதிர்ப்பு குழுவுக்கு வலுவான ஆதரவு இருப்பது உறுதி செய்யப்படுகிறது. இது பற்றி உனியா தொழிற்சங்கத்தின் பிரதிநிதி யான் குரூட் கூறிய போது, வாக்கெடுப்பு நவம்பரில் நடைபெறும் வாய்ப்பு உள்ளது. முதன்மை எதிர்ப்பு காரணமாக ஞாயிறு வேலை நேரம் தற்காலிகமாகவே இருப்பினும் இது சிறிய வர்த்தக ஊழியர்களின் ஏற்கனவே கடினமான வேலை நிலைகளை கூட அதிகமாக கடுமையாக்கும் என்று கூறப்படுகிறது. அதே சமயம் புதிய சட்டத்தை ஆதரிப்பவர்கள் இந்த மாற்றம் ஜெனீவாவில் உள்ள கடைகள், குறிப்பாக சிறிய வர்த்தகங்கள், பிரான்சில் உள்ள கடைகள் மற்றும் ஆன்லைன் விற்பனையை எதிர்கொள்ளும் போட்டிக்கு உதவியாக இருக்கும் என்று வாதிடுகிறார்கள். இடதுசாரிகள் இதன் வழியே வேலை நேர விவாதத்தை அல்லாது உண்மையான பிரச்சினை குடும்பங்களின் வாங்கும் திறன் தான் என வலியுறுத்துகிறார்கள். ஜெனீவா மாநிலத்தில் இதுபோன்ற ஞாயிறு வியாபார சம்பந்தப்பட்ட சட்டங்கள் முன்னதாகவும் பலமுறை வாக்கெடுப்புக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இம்முறை மக்களின் தீர்ப்பு எவ்வாறு இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கும். சுவிட்சர்லாந்தில் ஒரு தாயும் குழந்தையும் கத்தியால் குத்தி கொல்லப்பட்ட நிலையில் பெண் கொலைகளுக்கு எதிராக பேரணி ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை சுவிட்சர்லாந்தின் ஃப்ரீபர்க் நகரில் உள்ள வீடொன்றுக்கு போலீசார் அழைக்கப்பட்டிருந்தனர். அங்கு அவர்கள் கண்ட காட்சி அதிர்ச்சியை உருவாக்குவதாக அமைந்திருந்தது. முப்பது வயது பெண்ணொருவரும் அவரது பச்சிளங் குழந்தையும் அங்கு இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்து கிடந்துள்ளார்கள். அந்த பெண்ணின் கணவரும் காயங்களுடன் காணப்பட்ட நிலையில் தன் மனைவியையும் குழந்தையும் கத்தியால் குத்தி கொலை செய்தது தான் தான் என அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த நிலையில் அந்த பெண் மற்றும் குழந்தையின் கொலையை தொடர்ந்து ஃப்ரீபர்க் நகர மக்கள் சுமார் முன்னூறு பேர் பேரணியில் இறங்கினார்கள். பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை அதிகப்படுத்த வலியுறுத்தி அவர்கள் பேரணி நடத்தியிருந்தார்கள். இந்த தாய் மற்றும் குழந்தை கொலையோடு சேர்த்து இது சுவிட்சர்லாந்தில் பெண்கள் கொல்லப்படும் பத்தொன்பதாவது சம்பவமாக பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவம் ஏப்ரல் மாதம் தன் மனைவியின் அலுவலகத்துக்கு சென்ற ஒருவர் தன் மனைவியை சுட்டுக் கொன்றுவிட்டு அங்கேயே தன்னைத்தானே சுட்டு தன் உயிரையும் மாய்த்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. சூரிச் மாநிலத்தில் பரிசோதனை அடிப்படையில் ஒரு வருடத்துக்கு முன்னர் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆன்லைன் போலீஸ் நிலையம் தற்போது நிரந்தரமாக செயல்படுத்தப்பட உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதத்தில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இதன் தேவையை உணர்ந்த சூரிச் மாநில போலீசார் இதனை தொடர்ந்தும் செயல்படுத்த முடிவெடுத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்திலிருந்து சூரிச் நகர போலீசும் இணைந்து இந்த சேவையை மேலும் வலுப்படுத்தி வருகின்றது. இந்த ஆன்லைன் சேவையின் மூலம் பொதுமக்கள் நேரில் போலீஸ் நிலையம் செல்லாமல் வீட்டிலிருந்தபடியே இணையவழி வீடியோ அழைப்பின் மூலம் குற்றச்சம்பவங்களை புகார் அளிக்கலாம். இது முக்கியமான பராமரிப்பு நேரத்துக்கு அப்பாற்பட்ட நேரங்களிலும் பயன்படக்கூடியதாக உள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் இந்த சேவையை சுமார் இரண்டாயிரம் பேருக்கு மேல் பயன்படுத்தியுள்ளனர். இதில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட புகார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட போலீஸ் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டுள்ளன. புகார் அளிக்க விரும்பும் நபர்கள் சூரிச் மாநிலத்தில் வாழ்பவர்கள் அல்லது சம்பவம் அந்த பகுதியில் நிகழ்ந்திருக்க வேண்டும். அவர்கள் Z H dot C H slash e police என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்து தங்களுக்கான நேரத்தில் வீடியோ அழைப்பில் ஒரு போலீசாருடன் நேரடியாக பேசலாம். இதில் வழிகாட்டுதலும் தேவையான தகவல்களும் சேகரிக்கப்படும். அதன் பின்னர் வழக்கமான போலீஸ் செயல்முறைகள் தொடரப்படும். இந்த ஆன்லைன் போலீஸ் நிலைய சேவை அறிமுகமாகினாலும் சூரிச் மாநிலத்தில் உள்ள பாரம்பரிய போலீஸ் நிலையங்களின் எண்ணிக்கையில் எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படவில்லை. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டிலிருந்து இயங்கி வரும் சுவிஸ் இ போலீஸ் போர்ட்டலும் தொடர்ச்சியாக செயல்பட உள்ளது. அதன் மூலம் சில வகையான குற்றச்சம்பவங்களை ஆன்லைன் படிவம் மூலமாக புகார் செய்யலாம். இறுதியாக இந்த ஆன்லைன் சேவை நேர்த்தியான, மக்களுக்கு நெருக்கமான மற்றும் டிஜிட்டல் பரிமாற்றத்துக்கு தேவையாக உருவாக்கப்பட்ட ஒரு புதுமையான முயற்சி என சூரிச் போலீசார் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா யுக்ரைனை ஊடுருவியதை தொடர்ந்து ரஷ்யாவுக்கு கடத்தப்பட்ட குழந்தைகளை மீட்க யுக்ரைன் சுவிட்சர்லாந்தின் உதவியை நாடியுள்ளது. சுவிஸ் நாடாளுமன்ற தலைவரான மாஜா ரெனிகர் யுக்ரைன் தலைநகரான கீவுக்கு சென்றுள்ள நிலையில் அவர் யுக்ரைன் ஜனாதிபதியான வொலாடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்தித்துள்ளார். அப்போது சுவிட்சர்லாந்து தங்களுக்கு வழங்கி வரும் நிதியுதவிக்காக ரெனிகருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார் ஜெலன்ஸ்கி. அத்துடன் புட்டினால் கடத்தப்பட்ட யுக்ரைன் குழந்தைகளை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து உதவும் என தான் நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் மனித உரிமைகள் அமைப்பான அம்னஸ்டி இன்டர்நேஷனல் இருபதாயிரம் யுக்ரைன் குழந்தைகள் ரஷ்யாவால் கடத்தப்பட்ட விடயம் அந்த குழந்தைகளின் பெயர் உட்பட யுக்ரைன் அதிகாரிகளுக்கு தெரியும் என்று கூறியுள்ளது. அத்துடன் அவர்கள் இதுவரை யுக்ரைனுக்கு திருப்பி அனுப்பப்படவில்லை என்றும் கடத்தப்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்படாத குழந்தைகளின் எண்ணிக்கையோ மேலும் அதிகம் என்றும் கூறியுள்ளது அந்த அமைப்பு. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று முதல் சூரிச் மாநிலத்தில் புதிய ராட்வைலர் நாய்கள் வாங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவு சில ராட்வைலர்கள் குழந்தைகளை கடித்து கடுமையான காயங்களை ஏற்படுத்தியதை அடுத்து எடுக்கப்பட்டது. தற்போது சூரிச்சில் பதிவு செய்யப்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட ராட்வைலர்களில் இருபத்தி நான்கு நாய்கள் மட்டும் இதுவரை மருத்துவ நிபுணர்களால் சோதிக்கப்பட்டுள்ளன. அதில் ஒரு நாயில் தாக்கும் தன்மை இருந்ததால் உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் இதற்கான தீர்வு நாயை கொல்வதல்ல என்று சூரிச் மாநில விலங்கு மருத்துவர் லூகாஸ் பெர்லர் தெரிவித்துள்ளார். இது கடைசி நிலையான முடிவாகவே இருக்கலாம். அதற்கு பதிலாக அந்த நாய்களுக்கு கட்டாய பயிற்சி வகுப்புகள், தடுப்பு கயிறு மற்றும் முகக்கவசம் போன்ற கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இந்த சோதனைகள் சூரிச்சில் ராட்வைலர் நாய்களை சட்டப்படி வைத்திருக்க முடியுமா இல்லையா என்பதை உறுதி செய்யும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த தடையின் காரணமாக சூரிச்சில் உள்ள ராட்வைலர் நாய்களின் எண்ணிக்கை ஏற்கனவே பதினைந்து சதவீதம் குறைந்துள்ளதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். சுவிஸ் நாட்டில் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் அல்லது இயக்கம் குறைந்தவர்கள் தாங்களே சுதந்திரமாக பயணிக்க வசதியாக ஆயிரத்து எண்ணூறு ரயில் நிலையங்களில் ஆயிரத்து நூற்று முப்பத்தி இரண்டு நிலையங்கள் இப்போது முழுமையாக அணுகத்தக்க நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதிக்கு பிறகு நாற்பத்தி மூன்று நிலையங்கள் அதிகமென பொது போக்குவரத்து அலுவலகம் புதன்கிழமை வெளியிட்ட புதிய அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முக்கியமான ரயில் நிலையங்கள் ஆரம்பத்தில் மேம்படுத்தப்பட்டதால் இப்போது சுவிஸ் முழுவதும் பயணிக்கும் எண்பத்தி இரண்டு சதவீத பயணிகள் இந்த வசதிகளால் நேரடி பயனாளிகளாக உள்ளனர். அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு முடிவுக்குள் மேலும் நூற்றி எண்பத்தி ஆறு நிலையங்கள் மாற்றப்பட உள்ளன. இதன் மூலம் தங்கள் கட்டாய உதவியின்றி சுயமாகவும் தன்னிச்சையாகவும் பயணிக்கக்கூடிய பயணிகள் விகிதம் எண்பத்தி ஆறு சதவீதமாக உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முன்னேற்றம் சுவிஸ் அரசு அனைவருக்கும் சமத்துவமான மற்றும் தடையில்லா பொது போக்குவரத்து வழங்கும் நோக்கத்தில் எடுக்கப்பட்ட முக்கியமான முன்னோடியான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இது ஒரு சமூக நீதி சார்ந்த முன்னேற்றம் மட்டுமல்ல, பயண சுதந்திரத்தையும் பெருக்கும் தீர்வாகவும் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கிளாரூஸ் கண்டோனில் உள்ள வில்டனில் உள்ள ஒரு பெட்ரோல் நிலையத்தில் உள்ள தானாக பணம் வசூலிக்கும் இயந்திரத்தை ஓர் அடையாளம் தெரியாத நபர் துறக்க முயன்ற சம்பவம் புதன்கிழமை காலை நடைபெற்றுள்ளது. இந்த சம்பவம் குறித்த தகவலின்படி அதிகாலை நான்கு மணியளவில் வில்டன் பகுதியின் நொயின்லேண்டர் ஸ்ட்ராசே செவன் ஏ என்ற முகவரியில் உள்ள பெட்ரோல் நிலையத்துக்குள் புகுந்த நபர் திருட முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். அவர் தானாக பணம் வசூலிக்கும் இயந்திரத்தின் டெர்மினலை ஒரு ஸ்க்ரூ டிரைவரை பயன்படுத்தி திறக்க முயன்றுள்ளார். ஆனால் அவரது முயற்சி தோல்வியடைந்ததால் இடத்தை விட்டு சிக்காமல் எவ்வித அடையாளமுமின்றி தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். குற்றவாளியின் அடையாளம் மற்றும் அவருடைய நடத்தை குறித்த எந்த ஒரு தகவலும் இருந்தால் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அவர்கள் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த வகை சம்பவங்கள் மீண்டும் ஏற்படாமல் தடுக்கும் வகையில் காவல்துறை காவல் நடவடிக்கைகளை மேலும் பலப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் மூன்று முக்கிய விமான நிலையங்களான சூரிச், ஜெனீவா மற்றும் பாசல் வரும் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் அதிக அளவில் எதிர்பார்க்கப்படும் பயணிகள் எண்ணிக்கையை சமாளிக்க பல முன்னேற்பாடுகளை மேற்கொண்டுள்ளன. விமான நிலையங்களில் தரை சேவைகளை வழங்கும் நிறுவனமான சுவிஸ்போர்ட் ஜனவரி முதல் ஜூன் வரையான ஆறு மாதங்களில் சுமார் ஐநூறு புதிய ஊழியர்களை பணியமர்த்தியுள்ளது. இதில் சூரிச் விமான நிலையத்துக்கு முன்னூற்றி இருபது பேரும், பாசலுக்கு நூறு பேரும் மற்றும் ஜெனீவாவுக்கு எண்பது பேரும் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களுக்கான பயிற்சிகள் கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளன. ஜெனீவா விமான நிலையத்தில் மட்டும் ஒரு நாளில் நாற்பத்து ஐந்தாயிரம் பயணிகள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக வரும் ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிறு, ஆகஸ்ட் மூன்று மற்றும் பத்து வெள்ளிக்கிழமைகளில் மிகவும் பரபரப்பாக இருக்கலாம் என சுவிஸ்போர்ட் தெரிவித்துள்ளது. சூரிச் விமான நிலையமும் பயணிகளின் மிகப்பெரிய திரளுக்கு தயாராகி வருகிறது. உச்சபட்ச நாட்களில் ஒரு நாளுக்கு நாற்பத்து மூவாயிரம் பயணிகளை நாங்கள் கையாள வேண்டியிருக்கும். அதை முன்னிட்டு ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தினசரி பணியில் இருக்கிறார்கள். வார இறுதிகளில் கூடுதல் ஊழியர்களும் சேர்க்கப்படுவார்கள் என சுவிஸ்போர்ட் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். வரும் ஜூலை பத்தொன்பது மற்றும் இருபதாம் திகதிகள் பயணிகளின் உச்ச நாட்களாக இருக்கலாம் என தெரிகிறது. பாசல் விமான நிலையத்திலும் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது பயணிகள் எண்ணிக்கை இரண்டு முதல் மூன்று சதவீதம் அதிகரிக்கும் என சுவிஸ்போர்ட் கணித்துள்ளது. இந்த பரபரப்பான காலகட்டத்தில் நடவடிக்கைகள் சீராகவும் தாமதமின்றியும் நடைபெற பணியாளர் எண்ணிக்கையும் சேவை உபகரணங்களும் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக சுவிஸ்போர்ட் தெரிவித்துள்ளது. இந்த கோடை காலத்தின் வெப்பத்திலும் பயணிகள் குழப்பமின்றி சீரான சேவையை அனுபவிக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.